சூரியன் மகர லக்னத்திற்கு, கும்ப லக்னத்திற்கு சந்திரன் ஆகாத எதிரி, மீன லக்னத்திற்கு சந்திரன் ஆகக்கூடிய நண்பர். ஜிக் சாக் அப்படியே விதி விதி விலக்கு வட்டம் அப்படியே. சூரியன் தந்தை, மின்சாரம், ஒளி, அரசு, தீப்பெட்டி. அப்படியே சொல்றேனே சும்மா, தீப்பெட்டினா ஒளின்னு புரிஞ்சுக்கங்க. தீப்பெட்டி பண்றது கூட சூரியன் பாவத்துவமா இருக்கின்ற ஒரு அமைப்பு தான். கரண்ட்டு, எலக்ட்ரிக்கல், தலைமை, தாமிரம், அரசன், அவ்வளவுதாங்க. தன்னம்பிக்கை. இதைத்தாங்க புரிஞ்சுக்கணும். இப்ப என்ன சொல்லிட்டேன் பாத்தீங்களா? சந்திரன் ஜென்ம விரோதியாக வரக்கூடிய நிலைமைகள்ல கும்ப லக்கணத்திற்கு இதை பார்த்த அமைப்புல குருவும் சூரியனும் நட்பு இல்லையா? அப்ப நண்பனுக்கு ஆறாம் அதிபதி அடிக்கிற மாதிரி அடிக்கிற, அழுகிற மாதிரி அழுன்னு தானே இங்க வரும். கும்ப லக்கணத்திற்கு சந்திரன் அடிக்கக்கூடிய வேகத்தை சூரியன் மீன லக்கணத்திற்கு செய்ய மாட்டார் இல்லையா? சில நுணுக்கங்கள், சில மிக மிக நுணுக்கமான சில அமைப்புகள், நுணுக்கங்கள். ரெண்டாம் இடத்துல உச்சமடைஞ்சா கொஞ்சம் கண் நோய் அப்படி இப்படின்றத கொடுப்பார், அவ்வளவுதான், வேற ஒன்றும் இல்லை.